எதுக்கு என்ன பதினொன்று இருபதுக்கு அழைத்தார்கள் என்ற காரணத்தை நான் சொல்ல வேண்டிய இருக்குது நான் அருண் ரொம்ப ஃபீல் பண்ணக்கூடாது நைன் ஓ கிளாக் ஷாப்னான எனக்கு வந்து ஒரு சின்ன இந்த நைன்னால் நைன் வந்துடுவேன் நைன் டுவெண்ட்டின்னா நைன் டுவெண்ட்டிக்கு வந்துடுவேன் டென்னுன்னா டென்னுக்கு வந்துடுவேன் ஆனால் இன்றைக்கி என்ன பிரச்சினா அது ஒரு நல்ல காரியத்துக்கு பதினொன்றரை மணிக்கு என் மனைவியும் நானும் கையெழுத்திட வேண்டிய ஒரு சூழல் உருவாகிவிட்டது லாட்டி இவ்வளோ ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்ச்சியில் நான் சீக்கிரமாக போக வேண்டிய ஒரு சூழலெல்லாம் நான் அழைக்கப்பட்டிருக்கின்றேன் பேச அழைக்கப்படும் என்பதை தெல்ல தெளிவாக சொல்லிடுறேன் இல்லாட்டி நான் அந்த ஃபங்க்ஷன் இறுதி வரை இருக்கிறவன் தான் இந்த ஃபங்க்ஷன் போனாலும் அது என்னுடைய பத்திரிகை நண்பர்கள் அங்கிருந்து இங்கே வந்தவன் நான் என்பது உங்களுக்கு தெரியும் அதனால் என்ன முதல்ல அருண் எங்கே இருக்கீங்க தெரியலையே என்னை மன்னிச்சிருங்க தப்பாக நினச்சிக்கு கோவப்பட்ட மாதிரி தெரிஞ்சுது என்ன சார் இந்த மாதிரி எப்படி சார் இப்போ சினிமா ஃபங்க்ஷன்னா இப்படி தானே சார் இருக்கும் அப்படின்னீங்க அது நான் வருத்தப்படல ஏன்னா வாஸ்தேவர் வந்து வருத்தப்படாத ஒரு கேரக்டரு இந்த படம் வந்து முதல்ல கணேஷ் எனக்கு கணேஷ் கொடுத்தது ரொம்ப ரொம்ப நன்றி ஸ்ரீ இட்ஸ் ரியல்ஏ வண்டர்ஃபுல் ஃபிலிம் தட் டைம் பார்ட் ஆஃப் அப்புறம் இதில் வந்து என்ன சித்தார்த்து கூட ஒரு இன்டெலிஜென்ட் பஞ்சு மாதிரி உள்ளம் கொண்டவர் என்றெல்லாம் சொல்லி ராம் சொன்னாங்க பஞ்சு மாதிரி உள்ளம் இருக்கிறதோ இல்லையோ அவர் வந்து தைரியமான ஒரு நல்ல ஒரு நண்பன் சொல்லலாம் இங்க தான் அவர் அருகில் வந்து பழகுகின்ற வாய்ப்பு கிடைச்சிருந்த படத்துல தேவியானி அப்கோர்ஸ் இருபத்தேழாம் தேதி நாளை இருபத்தி ஆண்டு இருபத்தெட்டு ஆண்டுகள் சூரிய வம்சம் நான் இருபத்தெட்டு வருஷம் ஒரு படம் வந்து கொண்டாடப்படுகிறேன் யோகி பாபு டயலாக்ல இந்த படத்தை பார்க்கும்போது சூரிய வம்சத்தை பார்த்த மாதிரியே இருக்குன்னு சொல்லும் போது இட்ஸ் ஸ்டில் ரெலவெண்ட்டுன்றது வந்து ரொம்ப முக்கியம் ஒரு படம் வந்து மக்களை சென்று அடைய வேண்டும் என்றால் அது ஒரு குடும்பமாகான படம் சென்று அடைந்திருக்கிறது இருக்கிறது சொன்னால் அதுக்கு பல படங்கள் போய் அடைந்திருக்கலாம் ஆனால் அந்த சூரிய வம்சம் நாட்டாமை நட்புகா நான் நடித்த படத்தை நான் சொல்லிக்கிறேன் பல படங்கள் போய் ரீச் ஆயிருக்கு ஸோ ஒவ்வொரு கதையும் அந்த கதை வந்து மக்களுடன் ஒன்றிணைந்து இருக்கும்போது அது வந்து ஆண்டாண்டு காலமாக வாழ்ந்து கொண்டே இருக்கிறதுன்னு நான் சொல்லணும் அந்த விதத்தில் ஸ்ரீகணேஷ் வந்து அந்த கதை சொல்லும்போது ஃபர்ஸ்ட் எனக்கு நிறையா கேள்விகள்லாம் இருந்தது இங்கே எல்லாரும் பேசும்போது ஏழை பணக்காரன் வர்க்கம் வசதி படைத்தவர்கள் அனைவருக்கும் ஒரு கனவு வீடு என்று சொன்னார் உண்மைதான் அந்த வீடு எல்லாரையிலும் கட்ட முடியுமான்றது தெரியாது அது கனவாகவே இருந்து மறைந்து விடுவார்கள் இது வந்து எப்படி எல்லாருக்குமே வீடு கட்டணும்னு ஆசை இருக்கா ஏன்னா வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கின்ற இந்த காலங்களில் வீடு இருந்தால் தான் என்ன வாடகை வீட்டில் இருந்தானே சொந்த வீட்டில் இருந்தானே ஒரு வீடு இருக்குது அது நிம்மதியாக வாழ்ந்தாலே போதுமே அப்படி நினைக்கின்ற காலம் கூட உண்டு நேற்று கூட ஒரு பத்திரிகையாளர் கேட்டாங்க என்ன சார் சரஸ் சார் நீங்கள் வீடு விற்கிறீங்களான்னு கேட்டாங்க சரி வீடு விற்கிறேன் விற்கலை அந்த வீடை வந்து பெருசாக இடிச்சு கட்டுறேன் இது கூட தெரியாது வீடை விற்கிறீங்கன்னு கேட்டாங்க வீடில் வந்து ஒரு சென்டிமெண்ட் அட்டாச் பண்ணி இங்கே வந்து சொல்லியிருக்காங்க எல்லாரும் அப்கோர்ஸ் பில்ட் அ ஹோம் அது முதல் முறையாக உழைத்து சம்பாதித்து கட்டுகின்ற இல்லத்தை உண்மையாக பெருமையாக பார்க்க வேண்டிய சூழல் தான் அனைவருக்கும் இருக்கணும் இருக்கணுன்றதுல வந்து எந்த ஒரு கருத்து வேறுபாடும் எனக்கு கிடையாது அது நான் கேட்ட ஒரே கேள்வி ஸ்ரீ இது வந்து ரீச் ஆகுமா எல்லாருக்கும் வீடு கட்டணுன்ற ஆசை இருக்கா இல்லாட்டி சம்பாரித்து நல்லா இருக்கணும் குழந்த குட்டியும் நல்லா இருக்கணும் வருங்காலம் நல்லா இருக்கணும் சேமித்து வைக்கணும்னு நினைப்பாங்களா வீடு கட்டணும்னு நினைப்பாங்களா என்று ஒரு கேள்வி தான் வந்தது ஆனால் இந்த படத்தில் வந்து நடிக்க ஆரம்பிச்சதுலேருந்து ஐ டிஎஸ் எஸ் ஹோம் ரூஃப் ஹெட் இஸ் கம்பல்சரி இன்ட் மாஸ்ட் அதை வந்து இங்கே வந்து இன்னைக்கு தான் அருணை பற்றி ராம் சார் சொல்லும்போது நம்ம எல்லாருமே அதே பாதையில் தான் வந்திருக்கோம் மானத்திலிருந்து நட்சத்திரம் நட்சத்திரமெல்லாம் நம்ம நல்ல உடைத்து கஷ்டப்பட்டு அந்த கஷ்டத்தை உள்ளடக்கி நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பது உண்மை நான் அருணை பற்றி சொல்லும்போது அருண் வந்து இந்த மேடையில் நான் போன பிறகு அனௌன்ஸ் பண்ணுவார் இந்த மாதிரி அவர் அடுத்த படத்தை கதாநாயகம் நடிக்கிறதுக்காக தான் இன்னைக்கு ஷேவ் பண்ணிட்டு க்ளீன் ஷேவோட வந்திருக்கான்னு நான் நினைக்கிறேன் எனக்கு மனசில் படுது அதுவும் தேவியானி இயக்கத்தில் நடிப்பாருன்னு நான் நினைக்கிறேன் இயக்கரே ஒரு படம் ஒத்துக்கிட்டாரு தேவையானி இயக்க சாந்தி டாக்கிஸ் வந்து தயாரிக்க நானும் சித்து நடிக்கிறதை ஒப்புதல் தளித்து விட்டோம் அதனால் அது பண்ணுவார நம்பிக்கையோடு தான் நான் பேசுகிறேன் ஆனால் தேவயணி டைரக்டர் வேறு ஆகிட்டாங்க ஸோ இங்கே படத்தில் வந்து நீங்கள் ட்ரெய்லர் பார்க்கும்போதும் சரி பை பக்கத்தில் சைத்ரா வந்து கேட்டாங்க சரத்தா என்ன கண்ணில் கண்ணீர் வந்தது போல் தெரியுதுன்னு சொன்னாங்க கண்ணீர் வந்தது போல் தெரியவில்லை உண்மையாக கண்ணீர் வந்தது தானே சொன்னேன் ஏன்னா டி சோ இமோஷனல் டு லுக் அட் த வே டிஸ்கட் எடிட்டர் பேசிகிட்டு இருந்தாங்க அண்ட் டிகே ஜித்தன் ஓட்ரு த இனிஷியலி இது ஒரு வாழ்க்கைக்கு இன்று மக்களோட மக்களாக இணைந்து பார்க்கும்போது இந்த குடும்பம் ஏன்னா குடும்பம் தான் மெயின் இது ஸ்ட்ரென்த் அது டிஸ் இன்டிக்ரேட் ஆகக்கூடாது எந்த ஒரு சூழலும் தாய் தந்தையை வணங்குவதுன்னு சொல்கிற மாதிரி அந்த குடும்பத்தை வந்து ஒற்றுமையாக வைத்திருப்பதே மிக மிக கடினம் அது இந்த காலகட்டத்தில் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சோதனைகள் நீங்கள் ட்ரெய்லர் சொல்கிறேன் படத்தை நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கீங்க அந்த வேதனைகளையும் சோதனையும் வருகின்ற காலகட்டத்தில் நினைத்திருந்தது நடக்கிறதா இல்லையான்னு தான் அந்த கதை அதுவும் ஸ்ரீகணேஷ் வந்து சித்தரித்த விதம் யதார்த்தமா இந்த இப்படி தான் இந்த அடுத்த குடும்பம்னா இப்படிதான் இருக்கும் படிக்க வைக்கிறது எப்படி கல்லூரிக்கு போகிறது எப்படி கல்லூரி வேலை கிடைக்கிறது எப்படி கல்யாணம் பண்ணி வைக்கிறது எப்படி உடல்நலம் சரியில்ல போனால் எப்படி இதெல்லாம் தாண்டி உங்கள் கடவை வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் மிக மிக கடினம் என்பதை உணர்த்துகின்ற ஒரு படம் இது ஆனால் கடைசியில் வெற்றி பெற வேண்டும் என்று சொல்கின்ற படமும் இதுதான் அதனால் கடைசியில் ஜெயிக்கணும்னு சொன்னது பார்த்தீங்களா சேலஞ்சஸ் என்னை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து சாதிச்சு காட்டணும் எந்த இடத்துலையும் மனசை வந்து விட்டுறக்கூடாது இது போக இன்டர்வியூ நாசித் அண்ட் தேவேநேஸ்வரம் ரவிக்குமார் சார் கேட்டாங்க நான் வந்து ஒரு தேர்தலில் வந்து மிகப்பெரிய தேர்தலில் தோல்வி பெற்று வந்துட்டுருக்க வழியில் வந்து நாளைக்கு ஷூட்டிங் எங்கேன்னு கேட்டேன் இல்லை சார் கேன்சல் பண்ணிவிட்டேன் அப்படின்னா எதுக்கு சார்னு கேட்டேன் இல்லை இந்த நேரத்தில் இந்த மோஷனில் எப்படின்னாங்க நான் சொன்னேன் சார் அது வேறு இது வேறு நாளைக்கு ஷூட்டிங் வந்து நடிக்கிறேன்னு சொன்னேன் தேட் ஷுட் பி யோர் ஆட்டிடியூட் தேட் ஷுட் பி தட்டிடியூட் டு திங்க் ஏன்னா நம்ம தோல்வி என்பதை வந்து நம்ம நினைச்சுக்கிட்டே இருந்தோம் வெற்றி வரவே வராது பல தோல்களை கடந்து வருவதுதான் வாழ்க்கை என்று உணர்ந்தவன் நான் பிஎஸ்சி கணிதம் படித்து விட்டு நான் வந்து சைக்கிள்ல போய் பேப்பர் போட்டு ஒரு பத்திரிக்கையாளராக சைக்கிள் கடையில் வந்து சைக்கிள் ஃபிட்டராக சொன்னி பீப்பிள் நான் ஒண்ணு வந்து வானத்த நட்சத்திரம் கிடையாது எங்க அப்பா ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் செய்திகள் வாசிபதி ராமநாதன் என்ற கணியர்களுக்கு சொந்தக்காக ஆல் இண்டியா ரயில வேலை தான் அவரும் ஸோ நாங்கள் வந்து வந்து வீடு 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 கட்டணுன்ற எண்ணம் அப்பாவுக்கு வந்ததா இல்லைன்னு தெரியாது மொத்தம் சென்னைக்கு வந்த பிறகு பதினோரு மை ஃபாதர் நெவர் ஹவுஸ் பட் டெவலப் மீ நான் படித்து பாஸ் பண்ணி உழைச்சி சரத் நீ வாங்கணும்னு என்ன உந்துதல் பண்ணதை நினைத்து பார்க்க வைத்த படம் த்ரீ பிஹெச்கே இட்ஸ் இமோஷனல் ரிலேட்ஸ் டு மீ அதான் சொன்னேன் கொஞ்சம் ஈரமாக பேக் டு வேர் ஸ்டார்டட் ஃப்ரம் அதுதான் இந்த படம் ஸோ இதில் பட பாடங்கள் வந்து இதில் இருக்குது ஹவு டு ஃபைட் இன் லைஃப் யூ ஜஸ்ட் கே நாட் கிவ் அப் கோ டுவோர்ட்ஸ் யுவர் எய்ம்ஸ் அண்ட் கோல்ஸ் அண்ட் ஆம்பிஷன்ஸ் யூ கேன் அச்சீவ் இட் அது முடியாது நினச்சிட்டோம்னா நிறைய ஃபினிஷ்ட் ஒரு பாக்ஸிங் பவுட்டில் கீழே விழுந்தவொன்னே யூ ஆர் லாஸ்ட் தட்ஸ் வென் யூ லூஸ் ட்ரை டூ கிவ் அப் யூ கேன் வின்

அதாவது ஆடியோ ஃபங்க்ஷன் ஏதோ வந்து பேசுறாங்க பேசுறதுக்காக பேசுறாங்க நினைச்சிட் ரியலி இமோஷனலி ஐம் கனெக்டட் டு த்ரீ பிஹெச்கே ஐ ஐம் கனெக்டட் டு தி ஃபேமிலி ஆஃப் வாசுதேவ் அண்ட் ஃபேமிலி ட்ரூலி அண்ட் திஸ் ஃபேமிலி இஸ் ஃபார் எவர் நினைக்கிறவனா எனி பாயிண்ட் ஆஃப் டைம் தேவியான இதில் ஒரு பெரிய அந்த சகோதரர் கடைசி அருண் பிஸ்வா தான் நோ டவுட் அபவுட் இட் ராம் சார் சொல்லும்போது நினைச்சு பார்த்தேன் அப்படி டி கே சிறந்த ஒரு கேமராமேன் நான் ஒரு சரி அவரை பார்ப்பேன் சீகரை சொல்லி பார்ப்பேன் ஏதாச்சும் நினைச்சுட்டு மண்டை சும்மாவே இருக்காது சித்துக்கு அப்படி தான் எனக்கு அப்படிதான் டவுட் வந்துகிட்டே இருக்கும் அது ஏன்னா தொடர்ந்து நிறைய படம் பண்ணிட்டுனால நான் மண்டல இதை ஓடி இது பண்ணிடலாமோ அப்படி நினச்சிக்கிட்டு ஸோ மெனி ரேஸ் யூ டவுட்ஸ் பண்ணலாமு நினைச்சுக்கிட்டு

சரி நான் அந்த டைலாக் எழுதி வச்சுட்டு சரி இது போய் சொல்லலான்னு போனோன்னே ஷார்ட்டெல்லாம் வச்சுட்டு சார் சார் நான் சொன்னதை மட்டும் அப்படியே சொல்லிடுங்க சார் இதுதான் ஸ்வீட் ஆர்ட் டிக்டேட்டர் நீ அதை மாற்றிலாம் சொல்ல வேணாம் சார் எனக்கு தெரியும் சார் ஸ்கிரிப்ட் எழுது நான் கட்டி புடிச்சிட்டு இருக்க அந்த புக்கை நான் எழுதியிருக்கேன் எனக்கு தெரியும் சார் நீங்கள் பெரிய நடி கட்ட எழுதிக்கிறாருக்கலாம் நிறைய படம் நடிச்சிருக்கலாம் நான் நான் சொன்னது மட்டும் செஞ்சுருங்க சார் ஐ லைக் தட் அபோட்டிவ் conviction that what he has written will be there on the screen so <laughs> like he thought that shay ganesh initially enna padi பட் கணேஷ் ஹேட்ஸ் ஆஃப் வாட் எவர் யூ ஃபேன் சரத் இந்த மாதிரி கேட்டுகிட்டே இருக்கிற கேள்வினா கேள்வி கேட்கும்போது தான் நல்லது வரும் என்னுடைய நம்பிக்கை ஸோ இப்போ ஃபீல் ஆஃப் தான் எனிதிங் ஹாஷா அதை சொல்லியிருந்தானா சொல்லலை இருந்தாலும் ஐ அப்பாலஜைஸ் இஃப் ஐ டான் எனி எனி ஹார்ம் டு யோ மைண்ட் மென்டலி ஆஃப் டிஸ்டர்ப் யூ ஐ ஃபெல்ட் லைக் சேயிங் தட் டு யூ ஆனால் இந்த படம் வந்து ஒரு கிரேட் எஃபர்ட் தான் நான் சொல்லுவேன் ஹவு இட்ஸ் கோயிங் டு ரீச் தி மாஸ் அவ் இங்கே போய் ரீச் பண்ண போது

இந்த படத்தை போய் பாருங்க அண்ட் ஒன் திங் நான் எல்லா இடத்தையும் இப்போ சொல்ல ஆரம்பிச்சிட்டேன் தி ஆடியன்ஸ் வின் யூ கோட் சி அது இந்த ப்ரெஸ் இந்த மீடியா ஓர் ஆத்தரைஸ் ஓர் கிவன் த ரைட் இவன் கிரிட்டிசைஸ் மூவி ஆர் ரைட் குட் மூவி தேவ் ஆர் த ரைட் பிகாஸ் தியார் ஃபிலிம் கிரிட்டிக்ஸ் பட் இஸ் ஆடியன்ஸ் நீங்கள் போய் படம் பார்க்கும் போது கீப் யுவர் ஜட்மெண்ட் ரிசர்வ்ட் லெட் எவரிபடி சி இட் அண்ட் கம்ம பத்தின் ஒபீனியன் படங்களை போய் பார்த்து உள்ளே இருந்துக்கிட்டே மச்சா உள்ளே வந்துராதா படம் நல்லா இல்லைன்னு சொல்லிடாதீங்க ஏன்னா உங்கள் வியூ அப்படி

அதுக்கெல்லாம் பதில் சொல்லியே நான் வந்து பழகியிருக்கேன் என்னை பொறுத்த வரைக்கும் கனவெல்லாம் நிஜமாகவும் சொல்லி வரிகளில் இருக்கு இல்லையா நீங்க எல்லாம் உழைச்சோம்னா உண்மையாக நாம் அனைவரும் உழைத்தால் உழைப்புக்கு ஒரு வெற்றி உண்டு உழைப்பவரே உயர்ந்தவர் உழைப்பு உயர்வு தரும் என்று தலைவர் மக்கள் தலகம் கையெழுத்திட்டது போல உழைப்பவரே உயர்ந்தவர் என்ற எண்ணத்தோடு நாம் அனைவரும் உயர்வோம் உண்மையாக உழைத்தால் வெற்றி வரும் அந்த வெற்றியை நோக்கி பயணிங்கள் பயணிகள் சொல்லி இந்த படம் சிறப்பாக உங்களுடைய வாழ்த்துக்களுடன் திரையரங்குகள் நிரம்ப காட்சிகள் நிரம்ப நல்ல வெற்றிப்படமாக அமைய வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்